இந்த வாட்டி நாம இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கிலேய புத்தாண்டு எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அது பாக்குறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்திலிருந்து எந்தெந்த இடத்துக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மெயினா நமக்கு ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா இந்த குரு, சனி, அதுக்கப்புறம் ராகு, இந்த மூணு, ராகு கேது, இந்த மூணு பிளானட்ஸோட டிரான்சிட்ஸ் தான் நமக்கு மெயினா பார்ப்பாங்க. சோ இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து மிதுன ராசியை விட்டுட்டு கடக ராசிக்கு செல்ல போறாரு. கடக ராசியில வந்து உச்சகட்டமா இருக்க போறாரு. டிசம்பர் 5ஆம் தேதி வந்து ராகு கும்பத்தை விட்டுட்டு வந்து மகர ராசிக்கு போயிட்டு அங்க உச்சகட்டமா இருக்க போறாரு. அப்படியே அக்டோபர் 31ஆம் தேதி குரு பகவான் கடக ராசியை விட்டுட்டு சிம்ம ராசிக்கு போயிட்டு அங்க ஒரு ஷார்ட் டிரான்சிட் 1.5 மந்த் இருக்க போறாரு. சோ இப்போ இந்த மெயின் பிளானட்ஸோட டிரான்சிட்ஸ் எந்த மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்களே இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு வர்றாரு குரு பகவான் ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும். இப்போ உங்களுக்கு பொதுவாவே கும்பராசிக்காரங்களுக்கு வந்து செகண்ட் ஹவுஸ்ல பினான்ஸ் ஹவுஸ்ல வந்து சனி பகவான் போயிட்டு இருக்காரு. பினான்சியல்லி ஸ்ட்ரகிள் படுற மாதிரி டைம் பீரியடு. அப்படியே வந்து ஃபேமிலியில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். சில பேர் வந்து ஃபேமிலியை விட்டுட்டு வந்து வேற ஒரு நாட்டுலயோ வேற ஒரு ஊர்லயோ ஒர்க் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலைன்றது இருந்திருக்கும். 5ஆம் வீட்டுல போற குரு பகவான் வந்து உங்களுக்கு எஜுகேஷன் ரிலேட்டடா நல்லது செய்வாரு. இன்கேஸ் இந்த எம்எஸ் போகணும், ஃபாரின்ல படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா ஃபாரின்ல வந்து கொஞ்சம் இந்த ஜான்வரியில இருந்து தான் அகடமிக் இயரே ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? ஸோ அதே சில பேர் ஜூனுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க நினைச்ச யூனிவர்சிட்டியில நீங்க சீட்டு கிடைப்பதுக்கு, அப்படியே ஜூனுக்குள்ள வந்து நீங்க ஏதாச்சும் ஒரு தேர்வு எழுதிருக்கீங்க, கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட தேர்வு எழுதிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து அதுல வெற்றிகரமா நல்ல பலன்கள் அன்றது அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து இந்த அஞ்சாம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து லேர்னிங்ஸ் ரொம்ப இது என்ன பண்றாரு. ஸோ ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் கத்துக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். பிடிச்ச இடத்துல இன்டர்ன்ஷிப் பண்றதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. அஞ்சாம் வீட்டிலிருந்து அஞ்சாம் பார்வையால ஒன்பதாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு குரு பகவான். ஒன்பதாம் வீடுன்னா ஹையர் நாலேஜ், ஹையர் லேர்னிங்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடம். ஸோ இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு ஹையர் நாலேஜ், ஹையர் லேர்னிங்ஸ் அப்படின்னா ஹையர் எஜுகேஷன், ரொம்ப நாளா பிஜி, பிஹெச்டி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் ஜூனுக்குள்ள வந்து டைம் பீரியட் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து அஞ்சாம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து 11ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. 11ஆம் வீடு ப்ராஃபிட்ஸ், கெயின்ஸ் ஹவுஸுங்க. ஸோ குழந்தைங்க மூலமா வந்து ப்ராஃபிட்ஸ், கெயின்ஸ்ன்றது உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புண்டு. குழந்தைங்க மூலமா வந்து லாபங்கள் அன்றது அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே அஞ்சாம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து ஒன்னாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. ஒன்னாம் வீடுன்னா நம்ம ராசிக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ நம்மளோட பாடி ஹெல்த் வந்து நல்லா வச்சிருப்பாரு. இப்போ உங்களுக்கு ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை இல்லைன்னா ரெண்டாம் வீட்டுல சனி பகவான் ஏழரை சனி பிரச்சனை இருந்தாலும் குரு வந்து சுப பார்வை, குருவோட சுப நிலைனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பட் இப்போ என்ன நடக்குதுன்னா ஜூன் 2ஆம் தேதிக்கு அப்புறமா குரு பகவான் போய் அஞ்சாம் வீட்டை விட்டுட்டு போய் ஆறாம் வீட்டுல போக போறாரு. ரெண்டாம் வீடு பினான்ஸ் ஹவுஸ்ல வந்து சனி பகவான் போயிட்டு இருக்காரு. சனி பகவானும் உங்களுக்கு நல்லது செய்யறது இல்ல, குரு பகவானும் நல்லது செய்யறது இல்ல. சோ ஆறாம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கொடுப்பாருன்னு பாத்தீங்கன்னா, ஆறாம் வீடுன்னா ஆர்குமெண்ட்ஸ், சண்டைகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ ரொம்ப வேண்டப்பட்டவங்க கூட வந்து நமக்கு சண்டைகள் உருவாக்கி விடுவாரு. பிரேக்கப்ஸ் நடக்கும் சில பேருக்கு, என்கேஜ்மெண்ட் பிரேக்கப்ஸ் இருக்கும், லவ் பிரேக்கப்ஸ் இருக்கும். அனாவசியமான சண்டையில அனாவசியமான வம்புக்குள்ள நம்மளை இழுத்துறவங்க இருப்பாங்க. நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல வந்து ஆபீஸ் பாலிடிக்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தனியாக்கப்படுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நடக்கும். சில பேருக்கு வந்து ஆறாம் வீடுன்னா லீகல் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. சில பேருக்கு வந்து ஒரு வகையில நல்லது. எதுக்குன்னா ஃபார் சப்போஸ் நீங்க ஏதாச்சும் ஒரு லீகல்லி கேஸ் போடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த டைம் பீரியட் நல்லது. ஃபார் சப்போஸ் ரொம்ப நாளா வந்து டிவோர்ஸ்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல டிவோர்ஸ் அப்ளை பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். டிவோர்ஸ் கேஸ் வந்து மூவ் ஆகுறதுக்கு, டிவோர்ஸ் கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஸோ டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல டைம் பீரியடு. ஸோ ஆறாம் வீட்டுல வந்து குரு போகும்போது ஹெல்த் இஷ்யூஸ் கொடுப்பாரு. உடம்புக்கு உடல் வகையில ஏதாச்சும் பிரச்சனைன்றது கொடுப்பாருங்க. சோ இந்த டைம் பீரியட்ல நீங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்க வேண்டியிருக்கும் உடம்பைய. அப்படியே 6ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் பார்வையால 10ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு குரு பகவான். 10ஆம் வீடுன்னா தொழில் வீடு. சோ கடன் இருக்கும்னு சொன்னேன், பட் கடனுக்காக அலையணுமான்னா அலையணும், ஆனா முழுக்க தேவையில்லை. சும்மா வீட்டுல உட்கார்ந்து 10 ரூபாய் கடன்னா 10 ரூபாய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. குரு 6ஆம் வீட்டு குரு எப்பவும் என்ன செய்வாருன்னா தைரியத்தை ஏத்தி விடுவாரு. நமக்கு எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் சரி ரொம்ப தைரியமாக்கி விடுவார் பர்சனைங்க. சோ 6ஆம் வீட்டிலிருந்து தொழில் வீட்டு மேல பார்வை வச்ச குரு பகவான் வந்து தொழில் கொடுப்பாரு, உங்களுக்கு தொழில் அமைஞ்சு கொடுப்பாரு, ஜாப் கிடைச்சிரும். பட் 10 ரூபாய் வந்து உங்களுக்கு சம்பளம் வருதுன்னு வச்சுக்கோங்க, 12 ரூபாய் செலவு கொடுப்பாரு குரு பகவான். சோ 10 ரூபாய் வந்து சமைச்சுக்கிற, 10 ரூபாய் வந்து அமைச்சுக்கிற அளவுக்கு வந்து சம்பாதிச்சுக்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு அமைப்பு பண்ணி கொடுப்பாரு. ஆனா 12 ரூபாய் செலவு வைப்பாரு, 2 ரூபாய் கடன் வாங்க வேண்டியிருக்கும். அந்த டைம் அந்த மாதிரி டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே 6ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து 12ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. 6ஆம் வீடுன்னு சொன்னாலே ஹெல்த் இஷ்யூஸ், கடன். 12ஆம் வீடுன்னு சொன்னாலே எக்ஸ்பென்சஸ், செலவுகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. அப்படியே வந்து நமக்கு டிசீசஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ இந்த டைம் பீரியட்ல வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸ், எக்ஸ்பென்சஸ் நீங்க வந்து ஃபேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே 6ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் என்ன செய்வாருன்னா உங்களோட 2ஆம் வீட்டு மேல பார்வை வைப்பாரு. 2ஆம் வீடுன்னா பினான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ கொஞ்சம் ஓரளவுக்கு பினான்சியல் கெயின்ஸ்ன்றது கூட அமைச்சு கொடுப்பாரு. இப்போ 2ஆம் வீடு வந்து நமக்கு பேச்சுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. எஸ்பெஷல்லி குரு பகவான் வந்து 6ஆம் வீட்டுல இருந்து 2ஆம் வீட்டை பார்த்துட்டு இருக்கும் போது நம்ம பேச்சு விஷயத்துல வந்து ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். அது 2ஆம் வீட்டுல வந்து உங்களுக்கு சனி பகவான் வேற போயிட்டு இருக்காரு. நீங்க இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு என்னன்னா, நீங்க சண்டையே வேண்டான்னு ஒரு பக்கத்துல சிவனே உட்கார்ந்தாலுமே சரி, சில பேர் சண்டை வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. சோ எப்படின்னா ஒரு 10 பேச்சு பேசுவாங்க. ஒருத்தங்க வந்து உங்களை ப்ரவோக் பண்றதுக்காக ஒரு 10 பேச்சு பேசுவாங்க. மானம் இல்லைன்னு சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க, இப்படி சொல்லுவாங்க. அதுக்கு ப்ரவோக் ஆயிட்டு நம்ம ஒரு பேச்சு பேசணும்னு வச்சுக்கோங்க. அது எப்படின்னா அவங்க பேசின 10 பேச்சு வந்து மக்கள் கிட்ட போய் சேராது. ஆனா நீங்க பேசின ஒரு பேச்சு மக்கள் கிட்ட போய் சேரும். சோ அந்த மாதிரி டைம் பீரியடு அனாவசியமா எது பேசினாலும் தப்பா போயிடுது அப்பா, அந்த மாதிரி டைம் பீரியடுங்க. சோ இந்த டைம் பீரியட்ல கும்பராசிக்காரங்க ரொம்ப மௌனமா இருக்கிறது பெஸ்ட். இன்கேஸ் உங்களை ப்ரவோக் பண்றதுக்காக ஆபீஸ்ல யாராச்சும் ஏதாச்சும் பண்றாங்களான்னு வைங்க, சரிப்பா நீங்க தான் கரெக்டான்னு வச்சுக்கோங்க போங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. இல்ல எதுவுமே பேசாம இருங்க, சைலண்டா இருங்க. சைலண்டா இருந்தாலும் சில பேருக்கு அந்த தொல்லைன்றது இருக்கும், ஆனா கொஞ்சம் குறைவா இருக்கும். நீங்க அவசரப்பட்டு ஏதாச்சும் பேசுனீங்கன்னு வைங்க, அது வந்து என்னன்னா உங்களுக்கே ரிவர்ஸ் எஃபெக்ட் ஆயிடும். சோ இன்னைக்கு அவனோட டைம் நடக்குது, நாளைக்கு நம்மளோட டைம் வரும் நினைச்சுக்கிட்டு வந்து கும்பராசிக்காரங்க பொறுத்துக்கிட்டு போறது ரொம்ப பெஸ்ட். ஏன்னா இந்த டைம் பீரியட்ல உங்க பேச்சை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எஸ்பெஷல்லி கும்பராசியில பிறந்த செலிபிரிட்டிஸ் யாராச்சும் இருக்காங்க, ஃபார் சப்போஸ் ஆங்கர்ஸோ மத்தவங்க யாரா இருந்தாலும் கொஞ்சம் வெளிமுகமா வந்து பேசுறவங்க யாராச்சும் இருக்காங்க வச்சுக்கோங்க, அவங்க வந்து இந்த டைம் பீரியட்ல ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து பேசுறது பெஸ்ட்டுங்க. ஏன்னா அவசரப்பட்டு ஏதாச்சும் இன்டர்வியூல ஏதாச்சும் நீங்க பேசிடுவீங்க, அது வந்து நீங்க பேசுனது உங்களோட ஒப்பீனியன் அதா இருக்காது, நீங்க பேசணும் நீங்க சொல்லணும்னு நினைச்சது அதா இருக்காது, ஆனா அதுக்கு வந்து தவறான அர்த்தங்கள் எடுப்பாங்க மக்கள். சோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கும்பராசிக்காரங்களுக்கு முக்கியமா கடன் பிரச்சனை ஜாஸ்தியா தெரியுது, ஃபேமிலி கூட பிரச்சனை ஜாஸ்தியா தெரியுது, சில பேருக்கு டைவர்சஸ் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு ரூபா செலவு பண்றதுக்கு முன்னால கும்பராசிக்காரங்க 10 வாட்டி யோசிச்சு செலவு பண்ணா உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு ரெமெடி பார்த்துக்கலாம். கும்பராசிக்காரங்க வந்து முக்கியமா சனி பகவானுக்கு வந்து பரிகாரம் பண்ணணும். சனி பகவானுக்கு பரிகாரம் பண்ணணும்னு என்ன பண்ணணும், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நம்ம போகணும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு 11 பிரகாரம் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே உங்களுக்கு எப்ப போகணும், சனிக்கிழமை போயிட்டு 11 பிரகாரம் பண்ணுங்க. மாலை நேரத்துல வந்து ஆஞ்சநேயருக்கு ஒரு சில பூஜைகள்ன்றது நடந்துட்டு இருக்கும். சோ அந்த பூஜையில கலந்துக்கிட்டு அந்த பிரசாதம் சாப்பிடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்தா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது கும்பராசிக்காரங்களுக்கான 2026ஆம் ஆண்டுக்கான பலன். இப்போ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்து எந்த விதமான கெட்ட பலன்கள் 2026ஆம் ஆண்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. இந்த மாதிரியான மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro YouTube சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே வந்து உங்களோட கருத்துக்கள் வந்து கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்ணுங்க.